Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜஸ்ட் டயல்லேருந்து வந்திருக்கக்கூடிய Job Update ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு HR interview தான். டேரெக்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். பலதரப்பட்ட ஜாப்ஸ் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டயல் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஜஸ்ட் டயல் அப்படிங்கிற கம்பெனி வந்து ஒன் ஆஃப் the ஒரு ப்ரைவேட் கம்பெனி. இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய Work From Home opportunity, அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக கம்பெனியில் போயிட்டு ஒர்க் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் வந்து லாக்டவுன் வந்து எப்போ போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணி வைங்க. மேபி வந்து பார்த்தீங்கன்னா Work From Home job வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் உள்ளே போய்ட்டு என்னென்ன ஜாப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, எல்லாருமே அப்ளை பண்ண முடியுமா, என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, சேலரி பேக்கேஜ்னா என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னொரு விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணணும். இது வரைக்கும் நம்ம ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற அந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால வீட்டில் இருந்துக்கிட்டு ஜஸ்ட் ஒரு ஃபோன், ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன், ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். இதில் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 மீட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிறத ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ரிட்டையர்ட் பர்சனாக இருக்கலாம், ஒரு செல்ஃப் எம்ப்ளாயாக கூட இருக்கலாம். நல்ல ஒரு இன்கம் உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொண்டு போகிறது எல்லாமே இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பக்காவாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். இதில் நிறைய பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? All the best. நம்ம வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனியோட பேர் வந்து ஜஸ்ட் டயல். ஜஸ்ட் டயல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜஸ்ட் டயலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மேப் மாதிரி இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு வலைதளமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் கம்பெனி தான். அதாவது இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு சர்ச் பண்ணுறீங்க, மதுரையில் நின்றுக்கிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டலோ இல்லை மற்ற ஹாஸ்பிட்டல் வந்து சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கூகுள் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து சர்ச் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜஸ்ட் டயல் அப்படிங்கிறது வந்து வந்து நிற்கும். அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வெப்சைட் தான் இது ஜஸ்ட் டயல். இந்த கம்பெனியில் வந்து மல்டிபிள் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், field business development executive, tele sales, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா accounts, finance, HR, technology, IT, telecom, customer support, database, அதுக்கப்புறம் ட்ரைனிங் அண்ட் குவாலிட்டி, இந்த மாதிரியான மல்டிபிள் ஜாப்பை வந்து ஓப்பனிங் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து கஸ்டமர் சப்போர்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கலாம். இந்த கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு 0 to 2 years ஃப்ரெஷருமே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா 2 இயர்ஸான பீப்புள்ஸ் கூட இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் கஸ்டமர் சப்போர்ட் அப்படிங்கிற ஜாப்புக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ்லேருந்து 3 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண போகிறீங்களோ, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்போர்ட் ப்ராசஸ் இருக்குது, சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ் கஸ்டமர் சப்போர்ட் இருக்குது. இதை மூணில் வந்து பார்த்தீங்கன்னா எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து இன்போர்ட் இந்த ப்ராசஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. அவங்களே கான்டாக்ட் பண்ணி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த விஷயங்களுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஒரு சில ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி இந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய சிட்டியான அந்த சிட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் Work From Home ஜாப்புமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நீங்கள் உள்ளே போய்ட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டெலி சேல்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவான ஒரு இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்கும். ஒர்க் ஸ்கெடியூல் வித்தின் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் 5 நாள் மட்டும் தான் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். மற்ற நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் தான். சாட்டர்டே சண்டே வந்து லீவு. இதில் நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி பாருங்கள். அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஃப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். மினிமம் நீங்கள் வந்து கிராஜுவேட் ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சிருந்தால் போதும். மேஜர் சப்ஜெக்ட்டு நீங்கள் என்ன வேணாலும் எடுத்து வந்து படிச்சிருக்கலாம். அப்படி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் குரூப் வந்து 21 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க பீப்புள் வந்து அப்ளை பண்ணலாம். மேலும் அப்ளை பண்ணலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் குரூப் வந்து 25லேருந்து 30 வயசு இருக்கக்கூடியவங்க வரைக்கும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Positive attitude, well grooming and வந்து பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் இந்த டெல்லி சேல்ஸ்க்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், குட் ஸ்பீக் இங்கிலீஷ் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக இருக்கணும். அதுக்கப்புறம் லோக்கல் லாங்குவேஜ், நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் ப்ளஸ் தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும். அது வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய ஒரு அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் கஸ்டமர்கிட்ட. ஓகேங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். ஒவ்வொரு ஜாப்புமே வந்து அப்ளை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். டேரெக்டாக நீங்கள் வந்து உள்ளே போய் என்ட்ரி ஆகி அப்ளை பண்ணிக்கிற முடியும். இது அதில் ப்ரிஃபர்டு லொக்கேஷன் வந்து கேட்பாங்க. நீங்கள் வந்து பெங்களூரில் போகிறீங்களா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் உட்காந்து போயிட்டு அப்ளை பண்ண ஒர்க் பண்ண போகிறீங்களா, கோயம்புத்தூர்லாம் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு கோயம்புத்தூர் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பேர், மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி, உங்களுடைய ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12th படிச்சிருந்தாலும் போதும் இந்த ஜாப், இந்த கம்பெனிலேருந்து ஜாப் வந்து இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0 இயர்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷருமே வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த கேப்சா கோடை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணிடலாம். எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஜாப் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆக போகுது. ஹெச்ஆர் வந்து டேரெக்டாக பண்ணதுனால வந்து நிறைய பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு வந்து அப்ளை பண்ணிடுவாங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் வந்து பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் மெயில் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க முடியாது. உங்களுடைய தகுதி திறமைகள் இருக்குது அப்படின்னா மட்டும் தான் உங்களுக்கு வந்து ரிட்டன் மெயில் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஜாப்ஸும் வந்து கொடுத்துருக்குறாங்க. பேக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொடுத்த இந்த ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு லிங்க்கில் நான் பின் பண்ணி வச்சிருக்கிறேன் இந்த ஜஸ்ட் டீலோடைய வெப்சைட்டு. அங்கே போய்ட்டு நீங்கள் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் வந்து டெலிகாம் அப்படிங்கிறதுல கொடுத்துருக்குறாங்க. டேட்டா பேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஜாப் வந்து இருக்குது. டேட்டா பேஸ்னால் வந்து டேட்டா வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கேற்ற மாதிரியான ட்ரைனிங்கும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க.
இந்த இடத்துல பாருங்கள், data base team executive data base வந்து இருக்குது. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 0 to 1 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதாவது ஃப்ரெஷருமே இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். இந்த இடத்துல 0 இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ரெஷர் தான் அர்த்தம். அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட்டிவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா கண்டென்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து குவாலிஃபை பண்ணியிருக்கணும். அது ஓகேங்களா? அதாவது டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ப்ரிஃபர்டு லொக்கேஷன் கேட்டிருக்கிறாங்க. இப்போ எந்த பொசிஷனில் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் டேட்டா பேஸா இல்லை வந்து எக்ஸிக்யூட்டிவ் டேட்டா கண்டென்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதை கூட நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். சென்னை, கோயம்புத்தூர், கொல்கத்தா, மும்பை நிறையா லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா தான். நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஆனால் அந்த Work From Home வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதேமாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து தான் வந்து அப்ளை பண்ண முடியும். லாக்டவுன் சொல்லிட்டு பேசிக்கிறாங்க வெளியில். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. அப்படியே லாக்டவுன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வெளியில் போய்ட்டு ஒர்க் பண்ண முடியாது. எல்லாமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் அண்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயினராக இருக்கிறவங்களுக்கு வந்து 1 இயர்லேருந்து 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடியவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து படிச்சிருந்தாங்கனாலே போதும், இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எல்லாமே அப்ளை பண்ணுற லிங்க் வந்து வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிவிட்டு எந்தெந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ, நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியான ஜாப்புக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். சும்மா எடுத்த உடனே எல்லா ஜாப்புக்கும் வந்து அப்ளை பண்ணாதீங்க. மினிமம் நீங்கள் வந்து 12th pass பண்ணியிருந்தாலே போதும். 12th, graduate, master, அதாவது பிஜி, யூஜி, அதுக்கப்புறம் வந்து ஐடி, டிப்ளமோ, இன்ஜினியரிங் இந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த இடத்துல ஐடி கொடுத்துருக்காங்க, டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. ஹச்ஆர் நீங்கள் வந்து எம்பிஏ படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஹச்ஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஹச்ஆருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஃப்ரெஷராகவும் அப்ளை பண்ணலாம், ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஹச்ஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து 5 இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. வெறும் எக்ஸிக்யூட்டிவ் ஹச்ஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 to 3 years கேட்டிருக்காங்க. ஏஜ் குரூப் வந்து பாருங்கள், 23 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். 2 years full time MBA with HR படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ண முடியும். இது வந்து நீங்கள் ரெகுலர் கோர்ஸில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து அந்த டிஸ்டன்ஸில் படிச்சிருப்பீங்க இல்லையா, அது வந்து எலிஜிபிள் வந்து கிடையாது. எல்லாமே வந்து செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு கம்பெனி தான், நல்ல ஒரு சேலரி பேக்கேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆகுங்க. All the best. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துங்க, அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு Work From Home opportunity, ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். Thank you.